இன்றைக்கி என்னுடைய கிளைண்ட் ஒருத்தருக்காக செங்கல்பட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு சென்றிருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. ஜாயிண்ட் 1 அண்ட் ஜாயிண்ட் 2, ரெண்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. நான் ஜாயிண்ட் 2வில் போயிருந்தேன். ஜாயிண்ட் 2வில் உள்ளே போய் பார்த்தா செம்ம கூட்டம். முகூர்த்த நாள் அதுமா இன்றைக்கி வந்து செம்ம கூட்டம் வந்துச்சு. கிட்டத்தட்ட நான் இந்த காணொலி எடுக்கும்போது நேரம் ஒரு மாலை 5 மணி இருக்கும். 5 மணிக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் பாருங்கள் நீங்களே. கிட்டத்தட்ட காலையிலேருந்து இந்த குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க இங்கே இருக்கிற பொதுமக்கள். என்ன இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு போய் உள்ளே போய் பார்த்தா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 82 கிராமங்களை அடங்கிய இந்த சார்பதிவு அலுவலகம் உள்ளது. கிட்டத்தட்ட செங்கல்பட்டு சுற்றி இருக்கிற 82 கிராமங்களுக்கும் இந்த ஜாயிண்ட் 2வில் தான் பத்திரப்பதிவு செய்யப்படுகிறது. சரி, பக்கத்தில் இருக்கிற ஜாயிண்ட் 1ல் போய் பார்க்கலாம், அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்த்தா அங்கே மொத்தமே ஒரு 5 பேரோ 6 பேரோ தான் நின்றுருந்தாங்க. என்ன விஷயம்னு போய் பார்த்தா தான் தெரியுது, அங்கே வெறும் 23 கிராமங்களுக்கு மட்டுமே ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்குது. இங்கே இருக்கிற 82 கிராமத்தில் ஒரு 40-45 கிராமத்தை எடுத்து ஜாயிண்ட் 1ல் கொடுத்துருந்தாங்கன்னா, பிரிச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேலை சுகமாக முடிஞ்சிருக்கும், கூட்ட நெரிசலை குறைச்சிருக்கலாம், வேலையும் கொஞ்சம் வேகமாக முடிஞ்சிருக்கணும். நம்ம.